ஆனா கட்டின வேட்டிக்கு மறு வேட்டி உண்டா இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க ஒரு வேலை இல்லாம தண்டமா சுத்துறா ஏழு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா யார் யாருக்கு முத்து பிறக்கும் போதே எழுதி சொல்லணும்னா தேரை இருக்கே தேர அது தெரியுமா கல்லுக்குள்ள இருக்க அதேதான் அது எங்க போய் உழைக்குது எப்படி சாப்பிடுது ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானோப்பா என்ன

வாங்கிட்டு வந்தா அதான் வந்துட்டேமா அப்புறம் எதுக்கு பல போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்கிற நீ வரும்போதே பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு வாங்கிட்டு சொன்னேன் வாங்கிட்டு வந்திருக்கியா வாங்கிட்டு வந்திருக்கேன்

பாத்தியாமா ஒரு குடும்பத்தலை பாத்து கேக்குற மாதிரியா கேள்வி கேட்கலாம் ஒரு கட்டி கேக்குற மாதிரி கேள்வி கேட்டு ஐயோ அப்பா ஆரம்பிச்சிருக்கீங்களா உங்க சண்டை உங்களோட நான் போய் மாமாவை பாத்தி பாத்துட்டு வரேன் போறேன் அண்ணே உங்க மாப்பிள்ள விட்டு வயலு மப்பு மந்தாரம்மா கொத்தும் குலையும்

உங்க தகுதிக்கு நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்கக்கூடாது இவங்க நான் பாத்துக்கிறேன்

அப்பதான் பேச வசதியா இருக்க என்ன காத்தாயித்தமா அங்க என்ன பண்ற காத்தாயி அவ புருச விட்டுட்டு போயிட்டான் அந்த குழந்தை ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களோ பூனை எதுக்கு பதுங்குது நரி எதுக்கு ஊலை இடுது கோழி எதுக்கு கூற மேல ஏறி போக்குற கோங்குது இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா உங்க மாப்பிள்ள வராரு உங்களோட சேர்ந்து தான் என்ன உழைப்பாரு நான் விடிறேன் நீங்க என்ன படித்துருக்க காலையில சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு மாப்பிளை எது நம்ம வாய்க்கு அடுத்த வயலுக்கு குறைச்சு விடுறா தண்ணி பாய்ச்சு லட்சணமா

ரெஸ்டூரண்ட் ஒண்ணு நான் கூட ஏதோ சூட்டு கோடுன்னு நினைச்சேன் தெரியா நான் இதுல மூஞ்சி வேலை துடைச்சிட்டேன் வணக்கங்க கல்யாணத்துக்கு தானே போங்க அம்மா இது மொய்ய முன்னாடி போங்க இது முன்னாடி பாருங்க வணக்கம் எங்கடா வந்த கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்குவா இனிமே கல்யாணத்துக்கு வர்றத கையில் ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு வெறும் பெருங்கையோட வந்தா செருப்ப காட்டி பிங்க அளவு வாங்கடா டேய் எங்கடா வந்தீங்க ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க பதினெட்டு பட்டி மிதாசாரு இவங்க வரலன்னா கல்யாணமே நின்று போயிடும் போய் ரோடமா நில்லுங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போட சொல்றேன் அப்படியே திருட்டு ஓடி போயிடும் வாங்க சேர்மன் வாங்க என்ன நீங்க எல்லாம் வந்தா எப்படி கொஞ்சம் வேலை இருந்தது ஆமா உங்களுக்கு ஒரு பையன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல போயிட்டு இருக்கான் அது வேற காலேஜ் இது வேற காலேஜ் எப்பவுமே வேற வேலூர் இருந்தா சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க அது மேல் படிப்புங்க படிக்க நீங்க வாங்க பாப்பா யாருங்க நம்ம பாப்பா பாப்பா ஐயோ நல்ல பாப்பா பையன் படிப்பு முடிச்சுட்டு வந்தோன்னு பையனுக்கே முடிச்சிடுவான் முடிஞ்சிருவோம் முடிஞ்சிருவோம் சம்சாரம் யாருங்க நம்ம சம்சாரம் தங்கச்சி தங்கச்சி போயிட்டு வாமா அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற காட்டி கொடுக்கல சொன்னேன் வாங்க வாங்க நேரம் கழிச்சு வரீங்களா மாப்பிள்ள கோச்சுட்டாலும் கோச்சுக்குவாரு எங்கடா வந்த என்ன தாண்ட வரா நம்ம மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தான் வந்தேன் என்னது நம்ம மாப்பிள்ளையா அதெல்லாம் பழைய கதை இப்ப அவர் ஏமாப்பல நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம் ஒன்னா யார் இங்க அடைக்கல போட பத்ரியை கொடுத்து வர சொன்னாரு அவர் வர சொன்ன அதுக்காக ஊரையா கூட்டி வந்துறதா மரியாதையா போயிடு தாண்டவராய தாலி கட்டுறத கண்ணாலும் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறா நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கட்டுறது தாலி ஏறாதா போடா தாண்டவராய தாலி கட்டதை மட்டும் தூக்கோடு

முகூர்த்தத்து நேமாச்சி வாயா சொல்ல சாப்பாடு செஞ்ச போகுது எல்லாத்தையும் வர வச்சிருக்கு தெரியுமா எப்ப என் பொண்ணு காலத்துல தாலி ஏறிடுச்சோ அப்ப இருந்தே அந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ் இனிமே நான் வச்சதுதான் சட்டம் நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும் நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்காருங்க இல்ல அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லைங்கண்ணா Thank நிக்கிட்ட சொன்னேன் யார உக்கார சொன்னதே உக்காரنا इंदிரி इंद리னா உக்காரன்னு சொன்னீங்க நான்தான் சொன்னேன் பின்ன ரஷ்யக்காரنا வந்து சொல்றேன் ஜெய் டே புறக்கரே பெரிய வாடா டே

என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து என் பொண்ணுக்கு பாதி சொத்து யூ நோ பவர் பவர் இல்லாத நீ அந்த புரோக்கர் பயலுக்கு எப்படி பவர் கொடுக்கலாம் உடனடியா என் கைக்கு சாவி வந்தாகணும் வரல என்ன பண்ணுவேன் ஐ கோர்ட் நெக்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட் ஐ கோயிங் ஐநா சபை ஓஹோ அவ்வளவு தூரம் வந்துட்டியா அப்ப ஐநா சபையில போய் சாவி வாங்கிக்க இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச கைகளை ஒடிச்சு யாராவது இந்த ஆளு வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க உங்களை வீட்டு கூட தொடர்ச்சிடுவேன் எல்லாம் போக உள்ள

வரவும் போறவனெல்லாம் எல்லாம் என்ன துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாண்டி எப்படியாவது ஒரு தம்பி கிட்ட சொல்லி என்ன கொஞ்சம் உள்ள சேர்த்துக்கு சொல்லிட்டு இத்தனை நாள உங்ககிட்ட பட்ட கஷ்டம் போதும் இனிமே என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு முக்கியம் உங்களுக்காக என் தம்பியை பகச்சுக்க நான் தயாரா இல்ல ஏற்கனவே மாமனார் பதவி போச்சு இப்ப புருஷன் பதவி போச்சா என்னென்ன வரல ஒண்ணு இல்லடா நேத்து மப்பில கீழே விழுந்துட்டேன் புண்ணாகி போச்சு சு தாண்டவராயா என்னப்பா அது கையில புண்ணுடா

நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள உட்காந்து சாப்பிடலாம்ல எனக்கு தான் ஒன் பார்ட்டி ஒரு போட்டாங்கடாப்பா நான் தான் உள்ள போக உங்க மாப்பிள்ள பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்ற மாப்பிள்ளை வந்துட்டாரு மாப்பிள்ளை வந்துட்டாரு

சரிப்பா இந்த உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு இப்பவே போய் இந்த தாரதப்பட்டு அடிக்கிறவன் தங்கு பிடிக்கிறவன் பாட கட்டுறவன் அட்வான்ஸ் குடுத்துடும் நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும் தரவுகாரன் காவலுக்கு போறான் இன்னையோட அவன் கதைய முடிச்சோ பாவம் பார்த்தா அவன் ஏன் கதைய முடிச்சிருவான்டா முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே உடல் பற்றிய பிணி யாருமே பாத்ரா பாம்பு கம்பி இருக்க போது நான் இருக்க பயப்படாம நீ பெரிய இவனா பாத்து ஏன்னா அந்த தரவகரனை எப்படி கொல்ல போறீங்க கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா இல்ல கத்தி எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்த போறீங்களா யார் ராமன் கத்திலு குத்துனா ஊரை கூட்டிக்க வேண்டா பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும் கல்ல தூக்கி தலையில போட்டு நச்சிருவோம் அப்ப இங்கே ஒரு நல்ல கல்லா பாப்பா ஏன் அங்க கல்லு கிடைக்காதா அவசரத்து கிடைக்காதுல சரி தேடுறா இந்த இருக்க கல்லு என்ன இதுல பொங்க வச்சு பாருங்க போட்டு இந்த இருக்கா கல்லு இந்த கல்லாம் போட்டா உயிர் போகாதுறேன் இதானே கரெக்ட் புடிங்கண்ணே உட்காந்து மண்டி போடுறேன் என்னடா இந்த கணக்கானது தூக்க முடியா காரிக்கு சும்மாரா தூக்குங்க கொஞ்சம்

எதிரா தலைதான் தலை மண்ட பெருசு இதுதான் தலை போட்டு போடுங்க போட்டுட்டாடுங்க போடுங்க

மாஃ யாருக்குமே தீங்கு நினைச்சது இல்லையம்மா ஊருக்குள்ள நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டாலும்மா இதே காலில் போட்ட கல்ல தலை மேல போட்டிருந்தா செம்புள்ள நிலவேன் ஆயிருக்கும்

கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ வரவழைக்கணும் போலீஸ் வந்து என்னங்க பிரயோஜனம் போலீஸ் நாய வரவழைங்க அதுதான் கள்ள போட்டவன் எந்த ஜில்லாவுல இருந்தாலும் கம்பி பிடிக்கும் அதனால மாப்பிளை மேல உதிரியே வச்சிருந்தாருல அவருக்கு இப்படி ஆயிட்டதுனால இவரால தாங்கிக்க முடியல ஏடா சும்மா கூட இருந்த எனக்கு ஏன் தலை சுத்துது எல்லா காரியத்தையும் முன்னு நின்னு செஞ்ச அவருக்கு இருக்காதான் உங்களுக்கு என்னாச்சு மாப்பிளை இல்ல மாப்பிக்கு என்ன ஆச்சுமா அண்ண பாப்பிள அண்ண இந்த இடம் ஒத்துக்கல வாங்க காத்தோட வெளியே போயிருவோம் பாப்பிள